அண்ணங்களை நாங்கள் லெட்டர் கொடுத்துக்கிறோம். சீமானங்களை 10ஆம் தேதி எங்களுக்கு அவர் வருவார். நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். நாங்கள் எதுக்காக பயப்படுற மாதிரி இல்லை. அவருக்கு நாங்கள் துணையாக கூட நிற்போம். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு மனு கொடுத்தோம்.
ஆ.
நாங்கள் 2 நாள் பிரியாக வேலை செய்கிறோம். நாங்கள் ஒத்துக்கணும் மனு கொடுத்தோம். காவல்துறை என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மனுவெல்லாம் கொடுத்தா நாங்கள் இது பண்ண மாட்டோம், உங்களை அரெஸ்ட் பண்ணியே தான் ஆகும் காயிலுக்குள்ளோ அப்படின்னு நைட்டு ஒரு பொருளை கிளப்பிட்டாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் 5 10ன்னு தான் கிடக்குறோம். யார் தான் வராங்க பார்த்துக்கலாம். அண்ணங்களே நாங்கள் லெட்டர் கொடுத்துக்கிறோம். சீமானங்களை 10ஆம் தேதி எங்களுக்கு அவர் வருவார். நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். நாங்கள் எதுக்காக பயப்படுற மாதிரி இல்லை. அவருக்கு நாங்கள் துணையாக கூட நிற்போம். என்னதான் வந்தாலும்.
ஓகே. வேற ஏதாவது காவல்துறை அதிகாரிங்க வேற நைட் என்ன சொல்லியிருக்காங்க?
அதுதான் நைட்டு மிரட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்ணி ஆவோம், காயிலக்குள்ளே உங்களை அரெஸ்ட் பண்ணி நாங்கள் இது பண்ணுவோம், சத்தத்தில் அரெஸ்ட் பண்ணி போடுவோன்னு.
ஆ.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஓ. இப்போ மதியம்
இன்னும் எதுவுமே ரிசல்ட் வரல. எல்லாம் வாயை திறக்காத இருக்கிறாங்க. காலேஜ் பிள்ளைங்க வருவாங்க, எல்லாம் அமைதியாகிட்டாங்க.
சரிங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.